திருப்பத்தூர் அருகே கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அவருடைய மனைவியை நூதனமாக ஏமாற்றி ஆறு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பத்தூரை அடுத்த சாமநகரில் வசித்து வரும் அரவிந்தன் என்பவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூடப்பட்டு கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்தார். அப்போது அவருடைய அலுவலகம் எதிரே கணினி சேவை மையம் நடத்தி வந்த சுரேஷுக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்ட சுரேஷ் தனியார் நிதி நிறுவனத்தில் கடனுதவி பெறுவதற்கு வங்கி காசோலையை தருமாறு அரவிந்தனிடம் கேட்டுள்ளார். அவர் கேட்டுக்கொண்டபடி அரவிந்தன் தனது மனைவியின் பெயரில் புதிதாக வங்கி கணக்கு துவங்கி அதன் காசோலைகளை சுரேஷிடம் கொடுத்துள்ளார். இரு தினங்களுக்கு முன்பு வங்கி கிளைக்கு சென்று இருப்பு விவரத்தை பார்த்தபோது காசோலை மூலம் ஆறு லட்சத்து எழுபத்தையாயிரம் ரூபாய் எடுக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த அரவிந்தன் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் சுரேஷ், அருணா மீது புகார் அளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.